நான் உங்கள் சிப்பிப்பாறை ஜோதிடரசு. கண் திருஷ்டி தொழில் முடக்கம் திடீரென்று ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டியது காவல் தெய்வம் அப்படின்னு இருக்கும். காவல் தெய்வம்னா கருப்புசாமி, முனிசாமி இவங்க தான். காவல் தெய்வத்திற்கு போய் வெள்ளிக்கிழமை பதினோரு வெத்தலை பதினோரு பாக்கு வச்சிடணும். பதினோரு வெத்தலை பதினோரு பாக்கு வச்சுட்டு கொட்டைப்பாக்கு வச்சிடணும். வச்சுட்டு ஒரு தேங்காயை செதறுகாயாக போட்டு நல்லா வந்து என்ன சொல்கிறேன், செதறுகாயை போட்டு வந்து என்ன சொல்கிறேன், நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெடலை போட்டுட்டு அந்த கோயிலை சுற்றி கும்பிட்டு இல்லைன்னா ஒரு சூடத்தை பொருத்திட்டு வந்துருங்க. கண் திருஷ்டி பிரச்சனைகள் தொழில் முடக்கம் எல்லாமே நீங்கிரும். ஓகே.